பிரதமர் NarendraModi மொரீஷியஸ் நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டார். அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் பிரவீன் குமார் ஜக்நாத், எதிர்க்கட்சித் தலைவர் ஜார்ஜஸ் ஃபியர் லெஸ் ஜோங்காட் ஆகியோரை சந்தித்து பேசினார். இதனையடுத்து பிரதமர் NarendraModi க்கு மொரீஷியஸின் மிக உயரிய தேசிய விருதை அதிபர் தரம்வீர் கோகுல் வழங்கினார். பிரதமர் மோடி அதிபர் கோகுலுக்கு தமிழகத்தில் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை அன்பளிப்பாக வழங்கினார். அதன்பின் பேசிய பிரதமர், இது இந்தியாவிற்கும் மொரீஷியஸுக்கும் இடையிலான பல நூற்றாண்டுகள் பழமையான கலாச்சார மற்றும் வரலாற்று உறவுக்கு ஒரு மரியாதை. இந்நாட்டின் மிக உயரிய தேசிய விருதை பெற்றதில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். இதற்காக நன்றியுள்ளவனாக இருப்பேன். இது எனக்கு மட்டுமல்ல, இந்தியாவின் 140 கோடி இந்திய மக்களுக்கும் கிடைத்த மரியாதையாகும் என தெரிவித்தார். அதன்பின் இரு நாடுகளுக்கு இடையே 8 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த பிரதமர் மோடி பேசியதாவது, கடந்த 10 ஆண்டுகளில் நமது உறவுகளில் பல புதிய பரிமாணங்களை பார்த்துள்ளோம். india மொரீஷியஸ் இடையேயான உறவை மேம்படுத்த மூலோபாயா கூட்டாண்மை என்ற அடுத்த நிலைக்கு எடுத்து செல்ல பிரதமர் நவீன் சந்திர ராம்கூலமும் நானும் முடிவு செய்திருக்கிறோம். மொரீஷியஸில் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை கட்டுவதில் india ஒத்துழைக்கும். அடுத்த 5 ஆண்டுகளில் மொரீஷியஸைச் சேர்ந்த 500 அரசு ஊழியர்கள் இந்தியாவில் பயிற்சி பெறுவார்கள். உள்ளூர் நாணயத்தில் பரஸ்பர வர்த்தகத்தை நிர்ணயிக்க நாங்கள் ஒப்புக்கொண்டுள்ளோம். நமது உறவுகளுக்கு கடல் வழி பாதுகாப்பு மிக பிரதானமானது. பாதுகாப்பு ஒத்துழைப்பும் கடல்சார் பாதுகாப்பும் நமது கூட்டாண்மையின் ஒரு முக்கிய பகுதியாகும். மொரீஷியஸின் பிரத்யேக பொருளாதார மண்டலத்தை பாதுகாப்பதில் முழு ஒத்துழைப்பை வழங்க நாங்கள் உறுதியெடுத்திருக்கிறோம். டிஜிட்டல் சுகாதாரம், ஆயுஷ் மையங்கள், திறன் மேம்பாடு உள்ளிட்டவற்றில் ஒத்துழைப்பு மேம்படுத்தப்படும். செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்த நாங்கள் இணைந்து செயல்படுவோம். மொரீஷியஸ் நாட்டு மக்கள் அனைவருக்கும் 140 கோடி இந்தியர்களின் சார்பாக எனது தேசிய தின வாழ்த்துக்களை கூறுகிறேன். இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு இந்திய பெருங்கடலால் மட்டும் இணைக்கப்படவில்லை, நமது கலாச்சார மரபுகள் மற்றும் கூறுகளாலும் இணைக்கப்பட்டுள்ளது. பொருளாதார மற்றும் சமூக முன்னேற்ற பாதையில் நாம் ஒருவருக்கு ஒருவர் பங்காளிகள். இயற்கை பேரிடராக இருந்தாலும் சரி, கோவிட் பேரிடராக இருந்தாலும் சரி, நாம் எப்போதும் ஒருவருக்கு ஒருவர் ஆதரவளித்து வருகிறோம். அனைத்து துறையிலும் நாம் தோளோடு தோள் சேர்ந்து நடக்கிறோம் என்று பேசினார். மேலும் இந்த சந்திப்பு குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய வெளியுறவு செயலாளர், 8 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறது. மொரீஷியஸில் புதிய நாடாளுமன்ற கட்டிடம் கட்டுவதற்கு இந்தியாவின் ஆதரவை பிரதமர் மோடி வழங்கினார் என கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.